பரபரமே என்னை ஆட்கொள்வாயா? நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே. என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நம ஓம் நம சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நம ஓம் நம சிவாய போற்றி போற்றி சிவனே. அணுவுக்குள் அணுவாய் அண்டத்துள் அண்டமாய் பிண்டம் சிவத்தின் ஆலயம் என்று உரைத்தாயே திருமூலனே. ஆனால் என் பிண்டமோ உன் கோயிலோ அல்ல, பாவங்களின் குப்பை மேடு, அதை நான் எப்படி சுத்தப்படுத்துவது சிவனே? காயமே கோயிலாக மனமே லிங்கமாக என்று நீ சொன்னாலும் என் மனம் லிங்கத்தை விட்டு விலகுகிறது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற ஆறு பகைவர்கள் என்னை சுற்றி இருக்கின்றன. பரபரமே என்னை ஆட்கொள்வாயா? நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே. என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நம ஓம் நம சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நம ஓம் நம சிவாய போற்றி போற்றி சிவனே.
உண்ணாமலே உண்டேன், உறங்காமலே உறங்கினேன் என்று சிவவாக்கியர் கண்ட ஆனந்தத்தை நான் அறிய விரும்புகிறேன். இந்த உடல் அழியும் முன் உன் அருளை பெற விரும்புகிறேன். உன் ஆனந்தமான நடனத்தை என் கண்ணால் காண விரும்புகிறேன். அருளால் பிறப்பேன், அருளால் இறப்பேன், உன் அருளால் ஞானம் பெறுவேன் என உணர்ந்தேன். கர்ம வினைகள் கயிற்றுக்குள் நான் அதை அறுக்க எனக்கு வழியைக் காட்டு. ஞான பெருமானே, பராபரமே என்னை ஆட்கொள்வாயா. நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே. என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே. சிவாய நமோ நமச்சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நமோ நமச்சிவாய போற்றி போற்றி சனே. கல்லையும் மண்ணையும் சிலையையும் வணங்குவதே, என் உள்ளே இருக்கும் உன்னை நான் வணங்க கூடாதா? வாய் திறக்காமல் மனதுருக்கி கசிந்துருகி காயத்தில் சிவத்தை கண்டேன் என கண்டாரோ சித்தர்கள். உன் புகழை நான் பாடவில்லை என் அறிவால், இப்போது உன் பாதங்களை தேடி வருகிறேன். என் பாவங்களை மன்னித்து என்னை மீண்டும் உன்னோடு இணையே. நான் மீண்டும் உன்னுடன் இணைய வேண்டும். இந்த உலகத்தின் துன்பத்து விருந்து விடுபட வேண்டும். பராபரமே என்னை ஆட்கொள்வாயா. நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா, மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே. என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய், என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே.
சிவாய நம நமச்சிவாய போற்றி போற்றி ஈசனே. சிவாய நம நமச்சிவாய போற்றி போற்றி சிவனே. ஆசை கடலில் வீழ்ந்து நான் அலைந்தேன், எண்ணங்கள் என்னை அடிமையாக்கினே. நான் யார் என்ற வினாவிற்கு விடையறியாமல் என் ஆன்மா தவித்து நிற்கிறது சிவனே. அகிலத்தின் பேரொருளியே அகந்தையை அழித்து விடு, உன் இருளை நீக்கி உன் ஞான ஒளியில் என்னை மூழ்கடித்து விடு. பசிபிணி மூக்குமரினந்தெனப்பனுமாந்தனை நீக்கு, என் அருடாரன்னை திட்டியவாகித்து கரைத்து சிவனே ஈசா. பராபரமே என்னை ஆட்கொள்வாயா, நானே தர்மத்தின் வழி நடக்க ஆசைப்பட்டேன் ஈசா. மாயையின் வலையில் சிக்கிவிட்டேன் சிவனே, என்னை மீண்டும் உன்னோடு என இணைப்பாய். என் மனவேதனையை நீக்கு, என் பாதைகளை நீதான் காட்டு சிவனே.
அருள் பொழியும் சிவபெருமான் அழகான திருமேனி ஆனந்தம்தான். கடல் போல் கருணை சுரக்கும் கண்கள் கடவுள் தந்த கனவு நனவாக்கும் நாயகன்.
ஒரு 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 நற்சிந்தனை அல்லது எங்களை ஊக்குவிக்கிற மாதிரி அல்ல நாங்கள் இன்னும் வளரணுன்ற ஒரு வாழ்த்துக்கள்.
ம், சொல்லுவோம்.
தொடர்ந்து தொடர்ந்து இது இப்படியே
கையில் திரிசூலம் காப்பவர் நீ, கண்கள் மூடி
ஒரு மாதம் நடந்தால் நல்ல மாதிரி இருக்கும் என்று என்னுடைய சிந்தனை.
அதாவது வந்து இப்போ ஒரு கண்ணாடி செய்யணும், முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குதானே, இந்த முகம் பார்க்குற கண்ணாடியை யார் செய் யாரோ செய்து விற்கணும் தானே. அவன் செய்யறதோட முடிஞ்சிருவான், அவன் செய்து விற்கிறதோட முடிஞ்சிருவான். அது பிறகு அந்த கண்ணாடியை பற்றி அவன் எப்பவும் சிந்திக்க மாட்டான் தானே.
நாங்க
இன்னார கொடுத்தனான் இன்னார கொடுத்தனான் இன்னார கொடுத்தான்னு சிந்திக்க மாட்டான் தானே.
கட்டாயம்
அதை வேண்டவர் என்ன செய்வார்?
நிறைய பார்த்துக்கணும்.
வீட்டு உடம்பின வீடு உடம்பினோன்னு தன் உருவத்தை பார்ப்பார், தன் இதில் பார்ப்பார், ஒவ்வொரு நாளுமே பார்த்து பார்த்து அதையே பார்த்து கொண்டிருப்பார்.
பார்ப்பேன். பார்த்து பார்த்து
அப்ப கண்ணாடி செய்தவன் கண்ணாடி செய்தவற்ற வேலை அதோட முடிஞ்சது. அந்த வேண்டினவர் அவர்
கண்ணாடி
அதை வச்சு நிறைய அழகு பார்த்து கொண்டிருப்பேன்.
அவர் அவர் அளவு பார்ப்பார். அவற்றை அந்த உடம்பு உடையிற வரைக்கும் அல்லது கண்ணாடி உடையிற வரைக்கும் அந்த கண்ணாடியை பார்ப்பார்.
கண்ணாடியை பார்ப்பேன்.
உடம்பு உடையிற தெரியும் தானே,
கட்டாயம்.
ஓமாம்
ஆமாம்.
உடம்பு வருகிற வரைக்குமோ அல்லது அல்லது கண்ணாடி உடையிற வரைக்கும் அந்த கண்ணாடியை பார்ப்பார்.
அதை பார்த்து கொண்டே இருப்பேன். பார்ப்பேன்.
ரெண்டும் நடந்தேதான் தீரும்.
நடந்தே தான் தீரும். அதே மாதிரி இறைவன் எங்களுக்கு இந்த ஆத்ம இந்த கண்ணாடி வந்து மாயையா மாயையானது எங்களை தோட்டத்தை தான் காட்டும். அதை விட இறைவன் வந்து எங்களுக்கு இந்த ஆத்மாவை எங்களுக்கு பெரும் பளிங்கு போன்ற கண்ணாடியை தந்திருக்கிறார். அந்த தந்து எப்பவும் அது உடையாத கண்ணாடி. ஆனா நாங்கள் அதை நாங்கள் பயன்படுத்துறோம் இல்லை, பார்க்கிறோம் இல்லை. அந்த கண்ணாடியில எங்களை நாங்கள் பார்க்கிறோம் இல்லை. ஒரு நாள் வெளியில தான் எல்லாத்தையும் பார்க்கிறோம்.
உள்நோக்கி பார்க்கறது
ஓ, இந்த புலன்களால அந்த கண்ணாடியை நாங்கள் எப்ப உள்நோக்கி பார்க்கிறோமோ அப்போதுதான் இந்த இறைவனுடைய இந்த பிரபஞ்சத்துல எங்களையும் ஒரு நல்ல ஒரு நிலையில ஒரு ஆனந்தத்துல நாங்கள் எங்களை சேர்த்துக்கொள்ள அர்ப்பணிக்க முடியும், சேர்த்துக்கொள்ள முடியும்.
உங்களை படிக்கிறோம்.
அதனால் வந்து இவன் ஒருவன் தன்னுடைய இந்த புலன்கள் ஊடாக இந்த ஆத்மா என்கின்ற பேரொளி நிறைஞ்ச கண்ணாடியை பார்க்கிறானோ எழுதுனா வந்து கண்ண ஆத்மாவை ஆத்மாவை செய்து தர்றவன் வந்து இறைவன் தான் செய்து தர்றான். ஆனா அவன் அந்த அலுவல் முடிஞ்சுது, அவன் திரும்பியும் பார்க்க மாட்டான். என்ன யாருக்கு கொடுத்தனா யாருக்கு கொடுக்கணும் தெரியாது. எத்தனை எத்தனை லட்சம் எத்தனை ஆயிரம் கோடான கோடி உயிர்களுக்கு கொடுத்துக்கிறான்.
ஒரு உயிர்கள் கொடுக்குற ஆத்மா.
அப்ப எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அது பேணி இழந்தவர் அவர் வச்சிருக்கிறார் வீட்டுல. ஆனா அதை திரும்பி பார்க்கறே இல்லை. ஒரு தரம் திரும்பி பார்க்கிற அந்த வள்ள உழவு கிடக்குது, வெளியில இருக்கிறதுல தான் பார்த்து பார்த்து அதை அளவு பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து
அனுபவம் ம்.
மாயைக்குள்ள சிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால வந்து எவன் ஒருவன் தன்னுடைய இந்த புலன்கள் ஊடாக தன்னுடைய இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த அகக்குடில் இருக்கக்கூடிய இந்த அகக்குடில் அந்த உடம்பு, இந்த அகக்குடிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா பேரொழிய தன் உருவத்தை அந்த கண்ணாடியில் எவன் ஒருவன் காண்கிறானோ அவன் தான் மகா ஞானியானான், அவன் தான் மகா சித்தனானான்.
இது வள்ளலார் பார்த்துருக்காங்க.
ஓ, அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் பார்க்க வேணும், அதை சிந்திக்க வேணும். அந்த கண்ணாடி உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தந்திருக்கணும். இப்ப நாங்கள் இப்ப அறுபத்தஞ்சு வருஷம் எழுபது வருஷமா நாங்கள் அதை பார்க்கிறோம். ஆனா யாரோ ஒருத்தர் வித்த கண்ணாடியை கொண்டு வந்து வீட்டை வச்சு பூட்டி போட்டு அதை தான் செவெடுக்கிறோம், அதை தான் பார்க்கிறோம்.
ஊரெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்ல எமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பேரொளி பொருந்திய கண்ணாடியை யாருமே திரும்பி பார்க்கறது இல்லை. அந்த கண்ணாடி எவனொருவன் பார்த்தான் என்றால் அவன் எப்பவுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் எந்த குறையும் இல்லாமலும் நிச்சயமாக அழகுடையவனாக இருப்பான், அழகு நிரம்பியவனாக இருப்பான். அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்குள்ள இந்த புலன்கள் ஊடாக உள் உள் முகமாக இந்த கண்ணாடியை பார்த்து மகிழ்ந்து எல்லோரும் இன்புற வேண்டும் என்று சொல்லி இன்றைய இந்த மூகாம்பிகை திருக்கோயிலில் தரிசனத்தில் இந்த அகக்குடில் சிந்தனையை சிந்தனைக்குட்படுத்தப்பட்ட ஒரு சிந்தனையாக உங்கள் அனைவருக்கும் இதை நான் முன்வைக்கிறேன். இது என்னுடைய முன்வைப்பல்ல, உங்களுடைய தாயானவள் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கிறாள், அது சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை பெருங்கருணையாக ஏற்றுக்கொள்ளும். நல்ல ஆனந்தமாக.
நல்ல சிந்தனை.
தாய் மிகவும் சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் இன்று அன்னை அதில் வீட்டிலிருந்து புன் சிரிப்போடு கூடியிருந்து ஆனந்தம் அடைகின்ற பெரிய ஒரு வாய்ப்பு இந்த லிங்கநாத பெருமானுடைய இந்த சொர்ணரேகை ஊடாக தாயாவா தாயானவள் இந்த லிங்க பெருமானிலே வீட்டிலிருந்து அருள்பாலித்து இப்போது கருவறையிலே அமர்ந்திருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருந்தேவியாகிய எங்களுடைய மூகாம்பிகையானவள் இந்த உலகம் உய்யும் பொருட்டு இந்த மூலவுசிலே வந்தமர்ந்து அருளாட்சி செய்கின்ற ஒரு பெரும் பாக்கியம் நமக்கு எல்லோருக்கும் கிடைச்சிருக்கிறது. அந்த பெரும் பாக்கியத்தின் ஊடாக அனைவருக்கும் பெரும் சிறப்பும் செல்வமும் சீரும் அனைத்து வகையான பதினாறு வகையான செல்வங்களும் சிறப்புகளும் உண்டாகுவதற்கான வாய்ப்பை அம்பாள் நமக்கு தேடி தந்திருக்கிறாள். அதனாலே நாங்கள் இங்கு அவளிடம் ஓடி ஓடி வருகிறோம். அவள் அருமை எவருக்கும் இப்போது புரியாவிட்டாலும் காலம் தாழ்த்தியாவது புரிந்து அவளுடைய அருளை பெறுவதற்கு அனைவரும் முழுமையாக அருள் அருள் செய்ய வேண்டும். இங்கு வந்து எல்லோரும் அருள்பாலிக்க வேண்டும். அவளுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அவளுடைய முழுமையான ஆற்றலை பெற வேண்டும். எங்களுடைய இதயத்திலே எங்களுடைய ஆத்மா தத்துவத்திலே அமர்ந்திருந்து எமக்கு எல்லாம் முழுமையாக ஒலி ஒளி ஊடாக, அதாவது சத்தத்தின் ஊடாகவும் வெளிச்சத்தின் ஊடாகவும் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய் மிக விரைவில் இந்த உலக நிற பெரும் பரப்பிலே அவள் தனக்கென்று சொல்லி ஒரு முழுமையான ஆற்றல் மிக்க அன்பு மிகுந்த பேரன்பு மிகுந்த அடியார்கள் கூட்டத்தோடு கூட்டமாக நின்று அருள் செய்கின்ற காலம் மிக நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தின் ஊடாக நாம் அனைவரும் முழுமை அடைவதற்கும் பெரும் வாய்ப்பு பெறுவதற்கும் இந்த தாயினுடைய பெருங்கருணை நமக்கு இன்று நமக்கு கைகூடியிருக்கிறது. என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லிங்கநாத பெருமான் சொர்ணலிங்க சொர்ணரேகையின் ஊடாக நேரே அவளுடைய பிரசன்னம் இங்கே விழுந்து கொண்டிருக்கிறது, இங்கே நின்று கொண்டிருக்கிறது. இது ஒரு அற்புதமான காட்சி. இன்றைய இந்த அமாவாசையினுடைய இரண்டாவது வாரத்திலே இரண்டாவது நாட்களில் நடக்கின்ற அவளுடைய நாங்கள் நினைத்தோ நினையாமலோ அவளுடைய அட்டகரங்களினாலும் எண் திசையினாலும் சிந்தனை பேராற்றலினாலும் முழுமையாக இந்த இடத்தை நின்று அருள் பாலித்து கொண்டு எமக்கு அருள் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், நாமும் இன்புற வேண்டும், எல்லாம் எல்லோ உயிர்களும் பெருவாழ்வு பெற வேண்டும் என்று சொல்லி வா வேண்டி முழுமையாக அவள் தாயிடத்தினுடைய பாத கமலங்களை வேண்டுகின்றோம். இந்த கோயிலை நிர்வகித்து வரக்கூடிய ரூபன் அவர்களுக்கும் மற்ற இந்த தொண்டர்களுக்கும் இந்த அம்பாளுடைய முழுமையான அருள் கிடைத்து அவருடைய கரங்கள் பலமடைந்து எல்லோருக்கும் சுகம் பெறுவதற்கு இந்த இடம் ஒரு இளைப்பாறிய அனைவரும் சுகம் பெறுவதற்கு ஆற்றலோடு கூடியிருக்க வேண்டும் என்று சொல்லி அம்பாளின் பாதத்தையும் இந்த சொர்ணரேகை லிங்கநாத பெருமானுடைய திருவடி பாதங்களையும் வேண்டி முழுமையாக நிறைவு பெறுகிறோம். ஆனந்தம் பேரானந்தமாக.
அதுக்கு வந்து இல்லை.